ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனாகிலும் முடியாது என்று ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு விரோதமாக எத்தனையோ மனிதர்கள் எழும்பி நிற்கிறார்கள், வேலை ஸ்தலத்துக்கு போனால் அங்கே எத்தனை மனிதர்கள் எனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்கள், அங்கேயும் நிம்மதி இல்லை. வீட்டுக்கு வந்தால் வீட்டிலையும் நிம்மதி இல்லை, சுற்றுப்புறங்களிலே நிம்மதி இல்லை, எல்லாரும் தீமை செய்கிற மனிதர்களாகவே நிறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் இப்படிப்பட்ட நினைவோடு கூட இருக்கிறீர்கள். இதேதான் ஆண்டவர் பவுலுக்கு அன்றைக்கு உரைத்த ஒரு வார்த்தை. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், நான் உன்னோடு இருக்கிறேன், தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை என்று ஆண்டவர் பேசினார். கொரிந்து பட்டணத்துக்கு பவுல் வருகிறார். அந்த கொரிந்து பட்டணத்திலேயே இவனுக்கு ஆண்டவர் எத்தனையோ ஆதரவு, இவனுடைய ஊழியத்திற்கு எத்தனையோ சப்போர்ட்டை ஆண்டவர் எழுப்பி தந்தாலும் அங்கே எதிர்ப்பாளர்கள், இவனை எதிர்க்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் அது மத்தியில தான் கர்த்தர் சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் தானே உன்னை அழைச்சேன், நான் தானே உன்னை வேறு பிரித்தேன், நான் தானே உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன், நான் உம்முடைய சித்தத்தின்படி தான், என்னுடைய சித்தத்தின்படி தான் உன்னை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ சோர்ந்து போகாத, நீ கலங்கி போகாத, நீ தனியாக இருக்கிறேன்னு சொல்லி நினைக்காத, நான் உன் கூட இருக்கிறேன். நீ எந்த இடத்துல இருந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் உன் கூட இருக்கிறேன் மகளே, நான் உன் கூட இருக்கிறேன் மகனே. நீ ஏன் சோர்ந்து போகிற, நீ ஏன் கண்ணீர் வடிக்கிற? நம்ம எப்பொழுதுமே நமக்கு தீமை செய்கிற மனுஷனையே நினைக்கக்கூடாது, தீமை செய்கிற மனுஷனை குறித்தே பேசக்கூடாது. இந்த ரெண்டு காரியத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பேசாமல் இருங்க, நினைக்காமல் இருங்க, பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவான். பிசாசுடைய ஒரு பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? நம்ம குரோதமாக பேசுகிறவனே குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், நமக்கு தீமை செய்கிறவனே குறித்து நினச்சிக்கிட்டே இருப்போம். நமக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. வசனத்தை மறந்துடுவோம், ஜபத்தை மறந்துடுவோம், ஆண்டவரை மறந்துடுவோம், எல்லாத்தையும் மறந்து ஐயோ இவனுக்கு இப்படி எனக்கு செய்கிறானே, இவன் இப்படி செய்கிறாளே என்று சொல்லி பேசி பேசி பிசாசுக்கு இடம் கொடுத்து சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, மகிழ்ச்சியை இழந்து, எல்லாத்தையும் இழந்து சோர்ந்து போயிருக்கிறீங்க. நீங்கள் அதெல்லாம் என்ன செஞ்சிருங்க, மறந்துட்டு ஒரு வார்த்தையை சொல்லுங்க, தீங்கு செய்யும்படி ஒருவனும் என் மேலே கை போடுவது இல்லை. கர்த்தர் அனுமதிக்காமல் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்க போகிறது இல்லை. கர்த்தர் அனுமதிக்காமல் தலையில் இருக்கிற முடி கூட கீழே விழாது என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் அனுமதித்தது என் வாழ்க்கையில் நடக்கும். அவர் அனுமதிக்காதது என் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்காது. அவர் அனுமதித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவர் அனுமதிக்காதது ஒன்றும் என் வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லி சோர்ந்து போகாமல் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்கு தீமை செய்ய நினைச்சவனையும் உங்களுக்கு நன்மையாய் ஆண்டவர் மாற்றுவார். உங்களோடு கூட இருந்து நீங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் இருக்கிற இடத்தில் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். உங்களை கொண்டு ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இதன்படி வாழ்ந்து உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.